வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மல்லாட்டை பருப்பி வீடியோ தான் பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வீடியோ பார்க்க போகிறோம். பஜ்ஜி வீடியோனா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லைங்களா? ஒரு மாதிரி டெய்லியுமே மழை பெய்யுது, வெயிலே தெரியல, ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இருக்க காயை வச்சு நம்ம சுட சுட பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் தாங்க இருந்தது. கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் இருந்தது. கத்திரிக்காயில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா காயிலையுமே நம்ம வந்து பஜ்ஜி போடலாம். பாவக்காய், புடலங்கான்னு சொல்லிட்டு எல்லா காயிலுமே பஜ்ஜி போடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மாவு வந்து தனித்தனியாக கடல மாவு, அரிசி மாவுன்னு சொல்லிட்டு நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு தனித்தனியாக வாங்கிட்டு வந்து அதில் மசாலா பொடியெல்லாம் போட்டு நம்மளாம் ரெடி பண்ணணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. தனியாக பஜ்ஜி மாவுன்னு சொல்லிட்டு பேக்கிங்கில் இந்த மாதிரி வருது. அந்த மாவு வந்து எதுவுமே போட தேவையில்லைங்க. வெறும் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம காய் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவை மட்டும் போட்டு அந்த மாவில் வந்து உப்பு பொடியோ இல்லை மிளகா பொடியோ எதுவுமே போடக்கூடாது. எல்லாமே அதிலே கலந்து வருது. கொஞ்சமாக நம்ம தண்ணி மட்டும் விட்டு நல்லா நமக்கு அந்த பதம், பஜ்ஜி போடுற பதம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்தில் வந்து நம்ம மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணுங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய் தான் கட் பண்ணணும். காய் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா அதை முழு கத்திரிக்காயை அப்படியே நாலாக கட் பண்ணி கூட போடலாங்க. நாலாக கட் பண்ணி அதை மாவில் துழிச்சு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா முழு கத்திரிக்காய் நல்லா பஜ்ஜி நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஒரு 4-5 பீஸாக அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து தண்ணியில் அலசி தனியாக தண்ணியில் போட்டு அந்த காயை எடுத்து அப்படியே மாவில் போடக்கூடாதுங்க. அப்படியே போட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணி வந்து மாவுக்கு வரும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிடணும். இது பாருங்கள், நான் காய் கட் பண்ணி இது பாருங்கள் பஜ்ஜியில் மாவு போட்டு துவைச்சி இந்த மாதிரி தான் கொஞ்ச நேரம் கழித்து அந்த காயை வந்து வெளியில் அந்த தண்ணி இருவுற மாதிரி எடுத்து வச்சிடணும். பாப்பா பார்த்தீங்கன்னா எனக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி தேவையில்ல, எனக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுனா சரி வீட்டில் குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு இருந்துச்சு, சரி அதையுமே சரி கொஞ்சம் போடலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சேன். இந்த பாருங்கள் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்திருக்கு. நான் வந்து இந்த மாவில் துவைச்சி பஜ்ஜி போட்டிருக்கேன் கத்திரிக்காவில். இது வந்து உருளைக்காய் பஜ்ஜி செம்மையாக இருக்குது. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய நாட்டிலேருந்து பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து என்னுடைய வீடியோ பார்த்து என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கின்னு தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். கண்டினியூவாக பார்த்து என்னுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.